சார் வாங்க சார், வாங்க சார். நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கீங்க போலயே, பார்த்தாலே தெரியுது. காப்பி வேணுமா, டீ வேணுமா?
அண்ணே, ஊருக்கு நான் புதுசுலாம் கிடையாது, பழசு தான். ரொம்ப நாள் வரல, அதனால உங்களுக்கு தெரியல போல. நீங்கள் ஒரு கிளாஸ் காஃபி போடுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்கண்ணே.
சரிண்ணே, போட்டுருவோண்ணே. ஏன் சுரேஷ், உனக்கு என்ன காப்பியா டீயா? ரொம்ப நேரம் சும்மா உட்காந்துட்டு இருக்கியே. ஆமாம், கேட்டால் காசு கேட்பியா, அதனால தான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். அதான் நம்ம சங்கர் வந்துட்டான், அவன் கொடுப்பான். எனக்கும் காப்பி போட்டுரு. ஆ.
டேய், நீயுமாடா இந்த ஊர் தலைவனுக்கு ஒத்து ஊதுற? எதுக்கு நீங்கள் அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க? இது ஒரு கேவலமான விஷயம் தானே.
டேய் சங்கரு, நான் வந்து சூழ்நிலைவாதிடா. நீ நினச்சி பாரு, எனக்கு ஒருத்தனும் பொண்ணு கொடுக்க மாட்டான். ஆ, இந்த ஆளு வெளியில போயும் பெண்ணு தேட விட மாட்டான். அன்னைக்கு அப்படிதான் வெளியில இருந்து ஒரு பொண்ணு வந்தது பாத்துக்க. எனக்கு அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ஆள் நடுவில் வந்துட்டு இங்க இருக்கிற ஆளு இங்க இருக்கிறவங்க தான் கல்யாணம் பண்ணணும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டான். இங்க இருக்கிற ஒருத்தனும் பொண்ணு கொடுக்க மாட்டான். போய் கேட்டா வந்து குடிக்க, ஏன் யார் குடிக்கல? நான் என்ன தினைக்குமா குடிக்க இவங்கிற மாதிரி? அங்க போய் பாரு, இந்த தோட்டத்துல அந்த பனை மரத்துக்கு கீழே ஃபுல்லா உட்காந்து கல்லு தான் குடிச்சிட்டு இருக்காங்க. நான் வாரத்துல ஒரு நாள் குடிப்பேன், அதை லைட்டா அரைப்பறை கொடுப்பேன், அவ்வளவுதான். இப்ப நான் குடிக்கிறதும் கிடையாது பாத்துக்க. இதுதான் இவங்க விஷயமா சொல்றான்னு குடிக்கிறதும் இல்லை. வேணாம டீ கடை தம்பிட்டு கேட்டு, ஆனாலும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்ப நான் என்ன மாதிரி ஆட்களுக்கு பொண்ணு கொடுக்காத பாதி பேரு 35 வயசுக்கு மேல சுத்தலாமலே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் பொண்ணோட எண்ணிக்கை அதிகமாக தான் செய்யும். இவன் தான் ரெண்டு பொண்டாட்டி கேட்டுக்கண்டு ரூல்ஸ் போட்டு எல்லாரும் கண்டிப்பா இங்க கட்டதான் ஆகணும்னு சொல்லிருக்கான். அப்ப எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயம் தானே? ஏ தம்பி, ஆமா தம்பி, நம்ம சுரேஷ் சொல்றதும் சரிதான். நீ நினைச்சு பாருங்களேன், இங்க இருந்து வெளியே போய் எந்த பொண்ணையும் கட்டக்கூடாது, எந்த பயலையும் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ. விஷயம் தெரிஞ்சவன் நல்லா படிச்சவனுக்கு தான் பொண்ணு பெத்தவங்க கொடுப்பான் கண்டிப்பா. அது யாரும் நம்ம வந்து மறுக்கல. ஒரு கையில நம்ம என்ன 5 வரலும் ஒரே மாதிரியா இருக்கு, வேற வேற மாதிரி இருக்குல்ல. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் பிடிக்கும். இப்போ பிடிக்காதவனுக்கு என்ன பண்றது? பிடிக்காதவன் வெளியூர்ல இருக்கவனுக்கு பிடிச்சிட்டு போகுது, அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதானே. போய் எதிர்த்து கேட்டா ஆள் வச்சு அடிக்காதீங்க பாத்துக்க, இல்லைன்னா பெரிய ஆட்களை வச்சு மிரட்டுறானுங்க. என்ன பண்றது சொல்லு?
நீங்கள் எதுக்கு லீகலாக எந்த ஆக்ஷனும் எடுக்கல? ஏன் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
தம்பி அப்படி இல்லை, போகாமலாம் இல்லை. போனவனா வர ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடறான், யாருக்கையும் பேசவும் கூட மாட்டான். நம்ம ஊர் மக்களுங்க ஊர்ல செய்யற அந்த சிறு தொழில் பெரு தொழில தான் நம்பி இருக்காவ. யாரையுமே வேலைக்கு கூப்பிட விடக்கூடாதுன்னு சொல்லிடுறான். அப்புறம் என்ன பண்றது? வாழ்வாதாரமே போயிடும்ல. இதுக்கு முன்னாலாம் இப்படி இல்லை. உங்க அம்மா வந்து ஊர் தலைவியா இருக்கும்போது வேற கதை. சிட்டியில இருக்கிற பயல்களே வந்து பார்த்தோன்னா நம்ம கிராமத்தை உத்தரமான குடிப்புன்னா வாயில வரல வச்சுட்டு போவாங்களே, அப்படி இருக்கும். நல்லா ஒழுங்கினமா நல்லா இருந்தது. அப்போ போன வருஷம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டாவில, அப்போ இவன் வந்து மேலே இருந்து நின்று ஆட ஆரம்பிச்சிட்டான். நாங்களும் முட்டாத்தனமா வேற வழி இல்லை அப்படின்னு ஓட்டு போட்டுட்டோம். இப்போ அவன் ஆடிட்டு இருக்கான். இந்த ஊர்ல அவனை எதிர்த்து கேட்கற ஒரே ஒரு ஆளும் அம்மா மட்டும்தான். ஆனா பாவம் என்ன பண்ண முடியும், பின்னாடி நிக்க ஆளும் இல்லை.
<laughs> அதான் நான் வந்துட்டேன். இப்போ எனக்கு புரியுது எங்கே தொட்டால் எங்கே வலிக்கும்ன்ட்டு. முதல்ல இந்த ரூல்ஸை உடைக்கணும். அதுக்கு நான் உடனே ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். ஆமாம், நானும் கேட்க ஆரம்பித்தேன், என்ன காலையில் ஃபுல்லாக தடபுடலாக என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்களே, என்ன விஷயம்? ஊரில் யாருக்கா கல்யாணமோ?
ஏல சங்கரு, நீ சிட்டில இருந்து வளர்ந்த பையன்தான், அதுக்காக இப்படியா? ஏல இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திலே ஊருக்குள்ள ஒரு பெரிய விநாயகர் ஒரு பாரு. அந்த ஆள் எதுக்கெல்லாம் செலவு பண்றோமோ அதுக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டான். பாரு நீ இன்னைக்கு ஆட்டத்தை மட்டும் பாரு.
ஓஹோ, இன்னைக்கு ஏன் ஆட்டத்தையும் பார்க்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஏமா படையெல்லாம் சொல்லியாச்சா? வந்துட்டு இருக்கா? என்ன ஏதுன்னு விசாரி படமெல்லாம் பண்ணுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ தம்பி வணக்கம் வணக்கம். யார் நீங்க? இதுக்கு முன்னாடி ஊர்ல பார்த்தது இல்லையே. விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்றதுக்கு வந்திருக்கீங்களோ?
இல்லை ஐயா, நான் இந்த ஊர் தான். நம்ம செல்லமக்கா இருக்காவில, அவியலோட பையன் தான் நான். பட்டணத்தில் படிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லியிருப்பாவிலே.
ஆ இப்போ ஞாபகம் வந்துருச்சு, இப்போ ஞாபகம் வந்துருச்சு. உங்க பேர் கூட ஏதோ சங்கர்ல, கரெக்டா?
சரியா சொன்னீங்க போங்க. ஆமாம், நான் தான் சங்கரு.
தம்பி எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? எப்போ ஊருக்கு வந்தீங்க? ஆ?
நான் நல்லா இருக்கேங்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க தம்பி. சொல்லுங்க, எந்த விஷயமா பார்க்க வந்தியா?
இல்லையா, நீங்கள் ஒரு சட்டம் இந்த ஊரில் போட்டிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதோட இந்த ஊர் பேரையும் வேற மாற்றிட்டீங்க. இதனால நம்ம ஊருக்கு தான் ஐயா அசிங்கம். நீங்கள் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அந்த சட்டத்தை வந்து கொஞ்சம் நீக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். மக்கள் வந்து வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க பிடிச்ச மாதிரி பசங்களையும் பிள்ளைங்க கூடயும் வாழ்ந்துட்டு போகிறாங்க.
<laughs> தம்பி ஃபங்க்ஷனுக்கு ஊருக்கு வந்தோமா, ஆத்தா கையால் சோறை தின்னுமா, விநாயகர் சதுர்த்தியை நல்லா என்ஜாய் பண்ணுமா, ஊரை பார்த்து போகணும் சரியா? இந்த ஊர் கட்டுரெல்லாம் தலையிடக்கூடாது. நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இங்கே இருப்பீங்க, இருக்க போறிய சொல்லுங்க.
ஐயா, நீங்கள் ஊருக்கு போட்ட விதிமுறைகள் மதிக்கத்தக்கதாக இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் சீரழிக்கும் விதமாக இருக்குது. அதனால தான் கேட்குறேன். இதை கேட்கறதுக்கு வந்து உள்ளூர்காரன் தான் கேட்கணுன்ட்டு இல்லை, யார் வேணால் கேட்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஊருக்கு பேர் மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கிராமம்னு வச்சிருக்கீங்களே, நீங்களும் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களே, பிள்ளையாரை மட்டும் நீங்கள் கும்பிட்றதை ஏன் பிரம்மச்சாரியை கும்பிட்றீங்க? ஆ சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி அப்போ இந்த ஊரில் எதுவும் செலிப்ரேட் பண்ணக்கூடாதுல்ல, எதுக்கு பண்ணுறீங்க? சரியா, நான் சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. இந்த பிள்ளையாரை நீங்கள் கரைக்கும் போது இந்த ஊர் பேரும் மாறிருக்கும், இந்த ஊரில் இருக்க விதிமுறைகளும் மாறியிருக்கும். இதை நான் சேலஞ்சாக சொல்கிறேன்.
ஏங்க இந்த பொடி பையன் அம்புட்டு பேச்சு பேசிட்டு போறான். கூப்பிட்டு ரெண்டு தட்டு தட்டுறதை விட்டுட்டு நீங்க ஆ பார்த்துட்டு இருக்கீங்களே. தலைமையிலே இவன் படிச்ச பிள்ளை சரிதா? நம்ம அவன்கிட்ட பேசணும்னா லா பாயிண்ட் அப்படி இப்படின்னு பேசி மடக்கிடுவான். இவன் கொஞ்ச நாள் தான் இந்த ஊர்ல இருப்பான். இவனை எப்படி பாசுக்கா பேசி இவனை திருப்பி ஊர்ல அமைச்சு வைக்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர இந்த தம்பியை பகச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கேன், அப்போ நம்ம வந்து இந்த ஊர்ல வந்து பெரிய ஆளா இருக்க முடியாது. நீ போ, இவனை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவோட அடுத்த பாகம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வரும். பாய் பாய்.